என் அன்பு குழந்தையே, வேஷம் போட்டால் நல்லவன், காசிருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்துச் சொன்னால் கோமாளி. இப்படி நீ எதை செய்தாலும் உன்னை குறை சொல்லும் மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். விதியாலும் பிறர் செய்த சதியாலும் நீ படுகுழியில் விழுந்திருந்தாலும் உன்னுடைய மதி கொண்டு எழுந்து வா. விதியையும் சதியையும் உன்னுடைய மதி கொண்டு மிதித்திடு. உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் என்று எதுவும் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்த மனிதனும் கிடையாது. இதுவே உலகத்தின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு நான் கற்பிக்கும் பாடம், எப்பொழுதும் யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உனக்கு திரும்பவும் வந்து சேரும். உன் மனம் வருந்தினாலே போதும், உனக்கு கெடுதல் செய்தவர்களை இந்த பிரபஞ்சமே பார்த்து கொள்ளும். அவர்களுக்கான தண்டனையை இந்த பிரபஞ்சமே அவர்களுக்கு கொடுக்கும். உன் விதியை நீயே எழுது. முடிந்ததை பற்றி கவலைப்படுவதுடன் செய்ய வேண்டியதை பற்றியும் திட்டமிடு. பாதியில் விட்டு கொடுக்காதே. முயற்சி செய்து அதை முடிக்கப் பழகு. கேள்வி கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள். நான் சொல்வது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. குழந்தையே, கோபப்படு, ஆனால் அதைவிட மும்மடங்கு பொறுமையாக இரு. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகின்றது. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவனாக தெரிவது உன்னுடைய குற்றமல்ல. கண்ணில் பிழையென்றால் பிம்பமே பிழையே. அது பார்க்கப்படுபவன் குறையல்ல, பார்ப்பவனின் குறை. என் கண்மணியே, ஓரளவு குறை இருந்தால் அழுகை வருகின்றது. தொடர்ந்து குறைகளே வந்து கொண்டிருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் விரக்தியும் கோபமும் துக்கமும் துயரமும் உன்னை சூழ்கிறது. அப்பொழுதெல்லாம் உனக்கு தானாகவே சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்காக சிரிப்பதற்கு பழகிவிடும். இதுவே ஞானம் வந்ததற்கு அடையாளமாகும். உள்ளத்தை பூந்தோட்டம் போல் பார்த்து கொள்பவர்கள் அதில் குப்பை விழுந்தாலும் அந்த குப்பையை உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை நினைத்து மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். நான் தீர்த்து வைப்பேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா?
ஒரு நாள் உன்னுடைய கஷ்டத்திற்கான முடிவு நிச்சயம் வரும். அதுவரை காத்திரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்காக நீ நிறைய திட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றாய். பல திட்டங்களை போடுகின்றாயே தவிர எது உனக்கு நன்மை தரும் என்று உனக்கு தெரிவதில்லை. திட்டங்களை தீட்டி வைத்த நீ அதை எப்படி செயல்படுத்துவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என் பிள்ளைக்கு எது நன்மை தரும் என்பதும் எனக்கு தெரியும். எவன் ஒருவன் தனது ஆசைகளை, மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பங்களை என் பாதங்களில் ஒப்படைத்துவிட்டு பூரண விசுவாசத்துடன் பலனை எதிர்பார்க்கின்றானோ, நான் அவனை நல்ல வழியிலேயே வழிநடத்துவேன். அனன்யமாக சரணாகதி அடைந்த பக்தனை எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு. அப்படியாக என்னிடம் சரணாகதி அடைந்த என் செல்ல பிள்ளை நீ. உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையற்றது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கும் எனக்கும் இடைவெளி ஏதுமில்லை. நாம் இருவரும் எப்பொழுதும் இணைந்தே இருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் என் பாதங்களில் நீ தலை சாய்ப்பது உடல் அளவில் செய்யப்படும் மரியாதை மட்டுமே. என் பிள்ளை என்னோடு ஒன்றியவன் என்ற எண்ணத்திலேயே என்னை வழிபட வேண்டும். நானும் என் பிள்ளையை என்னில் ஒன்றியவன் என்றே ஏற்றுக்கொள்வேன். இவ்வாறான பரஸ்பர அன்பை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் எனக்குமான பந்தம் தெய்வீக பந்தம். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உனக்கு தர வேண்டியதை நான் தந்தே தீருவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே என் தங்கமே. பயப்படாதே, பதற்றப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிப்பேன். என் பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் என் அனுமதியின்றி நடக்காது. உனது வாழ்வில் என்ன நடந்தாலும் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நான் செயல்படுத்துவேன். இதை எப்பொழுதும் மறவாதே. உன் வாழ்வில் நீ 1000 திட்டங்களை தீட்டி வைத்திருக்கலாம். ஆனால் நான் உன் அப்பா என்னுடைய பிள்ளைக்காக உறுதியான இறுதியான திட்டம் ஒன்றை தீட்டி வைத்திருக்கின்றேன். அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் என் திட்டம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வரும்.
அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் என் தங்கமே. என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது உன் சோகங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் எந்த பிரச்சனையும் முடியவில்லை, மேலும் அதிகமாகத்தான் ஆகின்றது என்று நீ மனதில் நினைப்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு உன்னுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கையையே நான் ஆசீர்வதிக்கப் போகின்றேன். அதுவும் உனக்கு அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல் போன்ற எல்லா வளங்களையும் பெற நான் ஆசீர்வதிக்கப் போகின்றேன். நீ இந்த சோகத்தை கடந்து விட்டால் உன் வாழ்வில் இதற்கு மேலான சோகங்கள் எதுவுமில்லை. பெரிய கஷ்டங்களை அனுபவித்த உன்னை மற்றவர்கள் ஏளனமாய் பேசுகிறார்கள். உன்னை தலைகுனிய வைத்தார்கள். பெரும் சிக்கல்களை உனக்கு உண்டாக்கினார்கள். ஆனால் நீ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மிகவும் கவனமாக கடந்து வந்து விட்டாய். என்னுடைய பார்வை என்றும் உன் மீதுதான் இருக்கின்றது. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்பொழுது சிலர் அதிலிருந்து ஓடி ஒளியத்தான் பார்ப்பார்கள். ஆனால் நீயோ என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் மீது மொத்த பாரத்தையும் போட்டு மனம் தளராமல் நிதானமாய் செயல்பட்டு யாருக்கும் தெரியாமல் தனிமையில் அழுதாலும் என் அப்பா இருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்று அசையாத நம்பிக்கையோடு இருந்தாய். இதுபோல் என்னை நீ தஞ்சம் அடைந்ததால் தான் உன் சோகத்தை வென்று சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கப் போகின்றாய். இந்த உலக நியதிப்படி அனைவருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்கின்றது. அதற்கு காலம் நேரம் என்பது இல்லை. உன் வேண்டுதலை உன் அப்பா ஒரு பொழுதும் அலட்சியப்படுத்தாமல் உரிய நேரத்தில் நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். எப்படிப்பட்ட பிரச்சனை சிக்கல்களாக இருந்தாலும் நான் உன்னை மீட்டு வெளியில் கொண்டு வந்து விடுவேன். புன்னகையோடும் நம்பிக்கையோடும் என்னுடைய கண்களை பார்த்து உன் குறைகளை சொல்லும் பொழுது உனக்கு தேவையானதை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நயவஞ்சகத்துடன் யாரையும் கெடுக்காமல் நல்ல எண்ணங்களை மட்டும் எண்ணி வாழ். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த உலக சூழ்நிலையில் எல்லோரும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அதை மற்றவர்கள் மீது செலுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த தவறை மட்டும் நீ எப்பொழுதும் செய்யாதே. குழந்தையே, பிரச்சனைகளே அதிகம் வருகின்றது என்று அதையே நினைத்து கொண்டிருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியில் வர வேண்டும் என்பதே தெரியாமல் போய்விடும். சிறு சிறு சந்தோஷத்தை கூட உன்னால் அனுபவிக்க முடியாது. போனது போகட்டும். நிச்சயம் உன்னுடைய வலிகளுக்கான மருந்தை நான் கொடுப்பேன். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை வெளி.